வணக்கம் மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடர்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில dhoni விளையாடுறது உறுதியாயிருக்கு. அவர் தீவிர வலைப்பயிற்சியில ஈடுபட்டு வராரு. நாற்பத்தி மூணு வயதான நிலையில அவர் ஐபிஎல் தொடர்ல csk அணியில விளையாட முடிவு செஞ்சிருக்காரு. இந்த நிலையில அவரால முழு அளவுல முழு திறனோட பேட்டிங் செய்ய முடியுமா அப்படின்ற சந்தேகம் எப்பவும் போல இருக்கு. அவருமே எப்பவும் போல அது எல்லாத்தையும் தவிடுபொடி ஆக்குற வகையில வலைப்பயிற்சியில ஒரு சிறந்த சம்பவத்தை பண்ணிருக்காரு. கடந்த ஆண்டு dhoniக்கு முழங்கால்ல ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அதனால அவரால நீண்ட நேரமா பேட்டிங் பண்ண முடியல. அவரால அதிக ரன்கள் ஓட முடியல அப்படின்றதுனால சிக்ஸர்கள் அடிக்கிறதுல கவனம் செலுத்தி வந்துட்டு இருந்தாரு. இந்த முறையுமே கிட்டத்தட்ட அதே மாதிரி அதிரடி பாணி ஆட்டத்தை தான் ஆட போறாரு அப்படின்னு கூறப்படுது. அவரால நீண்ட நேரம் களத்துல நின்னு பேட்டிங் செய்ய முடியாது. ஆனா ரெண்டு ஓவர்கள் நின்னாலுமே முடிஞ்ச வரைக்கும் சிக்ஸஸ் அடிப்பாரு. அதுக்கான பயிற்சியில தான் இப்போ தீவிரமா dhoni இறங்கி இருக்காரு. தற்போது சென்னை சேப்பாக் மைதானத்துல நடந்து வரக்கூடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நடத்தி வரும் பயிற்சி முகாம்ல dhoni பங்கேற்றிருக்காரு. அப்போ dhoni Matheesha பதிரனாவோட பந்து வீச்சுல ஒரு அற்புதமான ஹெலிகாப்டர் ஷாட் அடிச்சாரு. இந்த ஷாட் ரசிகர்களுக்கு dhoniயோட பழைய நாட்களை நினைவூட்டுச்சு. பயிற்சி போட்டியில மகேந்திர சிங் dhoniக்கு மதிஷா பதிரனா ஒரு அற்புதமான யாக்கர் வீசினாரு. ஆனா dhoni தன்னோட ட்ரேட்மார்க் ஹெலிகாப்டர் ஷாட்ல சிக்ஸர் அடிச்சிட்டாரு. எம் எஸ் dhoniயோட சிக்ஸருக்கு அப்புறமா ரசிகர்கள் சமூக ஊடகங்கள்ல dhoniயோட பழைய நாட்களை நினைவு கூர்றாங்க. தன்னோட ஹெலிகாப்டர் ஷாட் மூலமா பழைய நாட்களை dhoni நினைவூட்டியதா சமூக வலைதளங்கள்ல ரசிகர்கள் கருத்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. சமீபத்துல மெகா ஏலத்துக்கு முன்னாடி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மகேந்திர சிங் dhoniய நாலு கோடி ரூபாய்க்கு அன்கேப்டு வீரரா தக்க வச்சுக்கிட்டாங்க. இது dhoniயோட கடைசி ஐபிஎல் சீசனா இருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. அவரோட ஓய்வு குறித்து தொடர்ந்து வதந்திகள் எழுந்தாலுமே இந்த விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் ஒவ்வொரு முறையுமே அனைத்து வதந்திகளையும் தன்னோட ஆட்டத்தின் மூலமா நிராகரிச்சுட்டு வராரு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. எம் எஸ் dhoni ஏற்கனவே சர்வதேச கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு பெற்றுட்ட நிலையில தற்போது ஐபிஎல்ல மட்டுமே விளையாடி வந்துட்டு இருக்காரு. ஐபிஎல் வரலாற்றுல மிகவும் வெற்றிகரமான கேப்டன்கள்ல எம் எஸ் dhoniயும் ஒருத்தரா இருக்காரு. அவரோட தலைமையில சென்னை சூப்பர் கிங்ஸ் ஐந்து முறை கோப்பையை வென்று சாதனை படைச்சிருக்காங்க. இருந்தாலுமே இப்ப எம் எஸ் dhoni captain பதவியில இருந்து விலகிய நிலையில தற்போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட கேப்டனா ருத்ராஜ் கெய்க்வாட் இருக்காரு. மகேந்திர சிங் dhoniயை தவிர ரோஹித் சர்மா மட்டுமே கேப்டனா ஐந்து முறை ஐபிஎல் பட்டத்தை வென்றிருக்காரு. csk ரசிகர்கள் பல பேரும் dhoniயோட சிக்ஸர்களை போட்டியில பார்க்கணும் அப்படின்னு இப்போல இருந்தே தங்களோட ஆவலை வெளிப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. அதோட dhoni இதே மாதிரி ஆடினா நிச்சயமா எதிரணிகள் அவருக்கு எதிராக மட்டுமே தனி வியூகத்தை வகுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. நாற்பத்தி மூணு வயது வீரருக்கு எதிராக தனியா ஒரு அணி வியூகம் வகுக்கணும் அப்படின்னா அவரோட திறன் எந்த வகையில இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சிலாகித்து வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே திரும்பவும் ஒரு முறை நடைமுறையில நடக்கணும், அதுவே csk ரசிகர்களோட ஆசையா இருக்கு. நன்றி, வணக்கம்.